பாருங்கள், நம்ம குபேர சாமி கும்பிடும்போது வைக்கிறதுக்கு காசு, பச்சை பயிறு, இது வந்து பிரியாணி இலை, இது வந்து ப பஞ்சகாவியத்தில் நம்மளே செஞ்சதுங்க. அந்த ரெடிமேடு சாம்பிராணி அது செஞ்சது. இது வந்து உப்பு, இது நெல், இது வந்து அரிசி, இது பருப்பு, இது வந்து இந்த பாதாம அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் போட்டு அது கூட காசு போட்டு வச்சுக்கிறேன். பாதாம, ஏலக்காய், கிராம்பு அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு இந்த பணத்தையும் அதில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து மஞ்சளும் எங்கள் வீட்லேயே பொடிச்ச மஞ்சள்னால இப்படி தரி ஓ பொடி பொடியாக இருக்கும். நல்ல மஞ்சளாக இருக்கட்டும் சாமிக்கு வைக்கிறதுக்குன்னு நாங்கள் அரிசி பச்சரிசியும் மஞ்சளையும் கலந்து வச்சுக்கிறோம். இது இனி எங்கள்கிட்ட இந்த மாதிரி பாத்திரம் நாங்களே வாங்கி பெயிண்ட் அடித்தோம். இது வந்து அஞ்சு நூறுரூபா தான். அஞ்சு இந்த சொம்பு நூறுரூபா தான். நாமளே பெயிண்ட் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி அடித்தது தான். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நமக்கு வீட்டுக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சோம்னா நீட்டாக இப்படி வச்சுக்கலாம். மண் சொம்பில் வைக்கிறது வந்து பஞ்சபூதங்களோட ஐக்கியம் கூடி நம்ம வீட்டில் இருக்கும்னு நம்புகிறாங்க. பெருசு சின்னதாக வாங்கி வச்சிங்கன்னா இப்படி அழகாக வச்சுக்கலாங்க. ஆனால் நிறையெல்லாம் வச்சா விழுந்துடும். பத்திரமா வைங்க, அப்புறம் உடஞ்சா மனசுக்கு சங்கடமாயிரும்.